ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நமக்கு ஒரு வழியாக ஆஃப் இயர்லி எக்ஸாம்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டென்த்து லெவன்த்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில பேர் வந்து ஹாப்பியாக இருக்கலாம், ஒரு சில பேர் வந்து ஐயோ நம்ம எக்ஸாம்ஸ் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு கூட ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அதை வந்து விட்டுருங்க. ஸோ நமக்கு வந்து எக்ஸாம்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ வந்து இனிமே ஃபீல் பண்ணி ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. அடுத்த எக்ஸாம்ஸ்க்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி யோசிங்க. ஏன்னா நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம் டைமில் அதை வந்து ஃபீல் பண்ண மாட்டாங்க. அதாவது எக்ஸாம் நடக்கிறப்ப ஐயோ படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண மாட்டாங்க. எக்ஸாம் முடிஞ்சிட்ட பிறகு சரிங்களா, அந்த கொஷின் பேப்பர்ஸ் இதெல்லாமே பார்த்த பிறகு இல்லை அந்த கம்ப்ளீட்டாக அந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே முடிஞ்சிற பிறகு ஐயோ நான் வந்து எக்ஸாம்ஸ் வந்து சரியாக பண்ணலை, இன்னும் கொஞ்சம் வந்து பெட்டராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. இன் ஃபியூச்சரில் நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இப்போலேருந்தே உங்களுக்கான ஸ்டடி பிளானை நீங்கள் வந்து போட ஆரம்பிங்க. என்ன ஃபியூச்சரில் பண்ணால் நமக்கு பப்ளிக் எக்ஸாம்ஸ் கண்டிப்பாக எழுத தான் போகிறோம், டென்த்து லெவன்த்து டுவெல்த்து எல்லாமே. ஸோ பப்ளிக் எக்ஸாம் முடிச்சிட்டோம், ஐயோ நான் இந்த சப்ஜெக்ட் வந்து சரியாக எழுதலை, ஈவன் நம்ம வந்து ஆஃப் இயர்லி எக்ஸாம்ஸ்லேயே ஃபீல் பண்ணியிருப்போம். ஸோ நீங்கள் ஆஃப் இயர்லி எக்ஸாம்ஸில் என்னென்ன மிஸ்டேக் வந்து பண்ணீங்க அப்படிங்கிறத ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காந்து நோட் பண்ணி பாருங்கள். சரிங்களா, நம்ம வந்து படிக்கிறதுல மிஸ்டேக் பண்ணோமா அல்லது வந்து ரிவைஸ் பண்ணுறதுல, ரீகால் பண்ணுறதுல, எக்ஸாம்ஸில் வந்து ரைட் பண்ணுறதுல எது மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. ஏன்னா நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சுட்டு போயிருப்பாங்க. படிச்சுட்டு போனோடனே அங்கே வந்து அந்த கொஷின்ஸ் எல்லாமே வந்திருக்கும், நம்ம ஆன்சர்ஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ அப்போ அந்த கொஷினை நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம், நல்லா படிச்சோமா, அதை எழுதி பார்த்தோமா அப்படின்னு சொல்லிட்டு ரீகால் பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுட்டாலே உங்களோட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் சக்ஸஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ இன்னும் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இனிமேல் நம்மளால் படித்தா டென்த்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஆர் ஃபோர் ஃபிஃப்டிக்கு மேலே எடுக்க முடியுமா, அதே லெவன்த் அண்ட் டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டி இந்த மாதிரி எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ தாராளமாக உங்களால் முடியும். சரிங்களா, எப்பயுமே ஸ்கூல் ஸ்கூலில் படிக்கிறப்ப டீச்சர்ஸாக இருக்கட்டும், நாங்கள் படிக்கிறதுலேருந்து இனிமேலாவது நீங்கள் படிச்சீங்க, கரெக்டாக படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஃபுல் மார்க்ஸ் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீச்சர்ஸும் சொல்லுவாங்க. ஸோ நானும் அதே தான் சொல்கிறேன். அது வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஸோ அதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நமக்கு வந்து எக்ஸாம்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த எக்ஸாம்ஸில் டென்த்தாக இருந்தீங்கன்னா சயின்ஸு, மேக்ஸு, சோசியலு இந்த மூணு சப்ஜெக்டில் அல்லது தமிழ், இங்கிலீஷ் இதையும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் எந்த சப்ஜெக்ட்டு நீங்கள் வந்து வீக்காக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதே லெவன்த்து டுவெல்த்தாக இருந்தீங்கன்னா ஃபிசிக்ஸில் இருக்கீங்களா, கெமிஸ்ட்ரியில் இருக்கீங்களா, and biology, botany, zoology and maths. So இந்த சப்ஜெக்டில் எதில் வீக்கராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்களால் எந்த எக்ஸாம்ஸ்க்கு சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். சரிங்களா, அதை செலக்ட் பண்ணி அந்த சப்ஜெக்டை ஃபஸ்ட்டு எழு எழுதி வைங்க. சரிங்களா, நல்லா பண்ணது எது, சரியாக பண்ணாது எது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் பயாலஜியில் வந்து சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை, பயாலஜியில் ஒரு சில கொஷின்ஸ் வந்து ஆன்சர்ஸ் பண்ண முடியல அப்படின்னா அது எந்த டாப்பிக்லேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத என்ன பண்ணி வச்சிங்க, மார்க் பண்ணி வச்சிங்க. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமானது ஷெடியூலு. ஸோ உங்களுக்கான பப்ளிக் எக்ஸாம்ஸ்க்கான ஷெடியூலை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, போட ஆரம்பிங்க. ஸோ அடுத்தடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிவிஷன் எக்ஸாம்ஸ் இது எல்லாமே நடக்குது. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் ரிவிஷன் எக்ஸாம்ஸ்க்கு வந்து டைம் டேபிள் இது எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஸோ பப்ளிக் எக்ஸாம் டேட்டு நமக்கு வந்து தெரியும். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிகல்ஸ் இது எல்லாமே இருக்குது. ஸோ நம்பர் ஆஃப் டேஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ரிவிஷன் எக்ஸாம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா போதும். அந்த ரிவிஷன் முடிஞ்சோடனே நமக்கு வந்து ஜனவரியே க்ளோஸ் ஆகிடும். Second revision start and public practical start ஆயிடுச்சுன்னா அந்த ச ஃபிப்ரவரியும் கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ அதுக்கடுத்து லெவன்த் அண்ட் டுவெல்த்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எக்ஸாம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். சரிங்களா? அதனால் உங்களுக்கான ஷெடியூலை ப்ராப்பராக நோட் பண்ண வச்சுங்க. ஸோ அதுக்கடுத்து மார்னிங் ப்ளஸ் வந்து ஈவினிங். சரிங்களா? வீட்டில் நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மார்க்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியம். சரிங்களா? டென்த்துக்கு வந்து நம்ம எப்படி கோர்ஸை வந்து செலக்ட் பண்ணுறது டென்த்து மார்க்ஸ் முக்கியமோ, டுவெல்த்துக்கு பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ அந்த கட் ஆஃப் மார்க்ஸ் வரும்போது நம்ம வந்து தயங்கி நிற்கக்கூடாது. ஸோ நம்ம கூட காம்படிட்டர் பண்ணுறதுக்கு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸு உங்களுக்கான கட் ஆஃப் மார்க்ஸை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட், சரிங்களா, ஃபிசிக்ஸாக இருக்கட்டும், கெமிஸ்ட்ரியாக இருக்கட்டும், பயாலஜியாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும். ஸோ மெடிக்கல் லைன் போகணுன்னாலும் நம்ம கட் ஆஃப் தான் முக்கியம். அதுக்கடுத்து இன்ஜினியரிங் எதுக்கு போகணுன்னாலும் நமக்கு வந்து கட் ஆஃப், எம்பிபிஎஸ்ஸை தவிர மற்ற எல்லாத்துக்குமே நமக்கு வந்து கட் ஆஃப் மார்க்ஸ் தான் தேவைப்படும். ஸோ அதனால் உங்களுடைய கட் ஆஃப் மார்க்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஷெடியூலை கரெக்டாக ப்ராப்பராக இது பண்ணுங்கள். அதுக்கடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அதாவது எந்த கொஷின்ஸ் வந்து மறக்குதோ, எந்த மாதிரி எந்த டாப்பிக்கில் மறக்குதோ அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அதை வந்து எழுதி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நீங்களே டீச் பண்ணுற மாதிரி கூட சொல்லலாம். சரிங்களா? இன்னும் ஒரு சில பேர் வந்து பெட்டராக ஃபீல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா யாராவது ஸ்டூடெண்ட்ஸே இல்லைனாலும் சரி, நீங்கள் தனியாக ஒரு ரூமில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் நீங்கள் பாடம் நடத்துகிற மாதிரி கூட ஒரு பத்து நிமிஷம் அந்த கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணலாம், சொல்லி பார்க்கலாம். ஏன்னா சொல்கிறது எப்போவுமே மறக்காது. அதனால தான் டீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஞாபகப்படுத்தி கூட சொல்லுவாங்க. ஞாபகப்படுத்தி மீன்ஸ் நான் உனக்கு ஏற்கனவே அந்த கொஷின்ஸ் வந்து சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி மெத்தடில் சொன்னேன், இப்படி நான் உனக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு ரீசன் என்னென்னா, ஒன்ஸ் நம்ம டீச் பண்ணோம் அப்படின்னா அது வந்து நமக்கு எப்பயுமே என்ன பண்ணாது, மறக்காது. சரிங்களா? ஒரு சில இது மட்டும் டவுட் இருக்கும், ஆனால் நமக்கு வந்து என்ன இருக்காது அப்படின்னா மறக்காது. ஸோ அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், எழுதி பாருங்கள். ஸோ வந்து ப்ராப்பரான ஷெடியூல் வந்து நோட் பண்ணி வைங்க. ஸோ அடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் இயர்லி ஹாலிடே இருக்குது. ஸோ இதில் ஒரு சில இடத்துல ஸ்டடி நடக்கலாம், ஸ்டடிலாம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து அந்தந்த ஸ்கூலை பொறுத்து சேஞ்சஸ் ஆகும். ஸோ இந்த ஷெடியூலில் நீங்கள் இந்த ஒன்பது நாள் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இந்த ஒன்பது நாளில் உங்களுக்கு எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கீங்களோ அந்த சப்ஜெக்டை என்ன பண்ணுங்கள், செலக்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு டூ டேஸு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எனக்கு நான் நாலு சப்ஜெக்ட்டு வீக்காக இருக்குன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் நீங்கள் தாராளமாக ரெண்டு நாள் என்ன பண்ணலாம், படிக்கலாம். ஸோ உதாரணத்துக்கு நான் வந்து ஃபிசிக்ஸில் வந்து வீக்காக இருக்கேன் அப்படின்னா ஃபிசிக்ஸ் எனக்கு வந்து வீக்காக இருக்குது. ஸோ ஒரு எனக்கு ஒரு பதினோரு லெசன்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த பதினோரு லெசனை நீங்கள் ரெண்டு நாளைக்கு என்ன பண்ணிக்கலாம், பிரிச்சுக்கலாம். ஸோ இந்த பதினோரு லெசனில் எந்த லெசன் ரொம்ப வீக்காக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ உதாரணத்துக்கு நான் ஒரு மூணு லெசன்லேருந்து அஞ்சு லெசன்ஸ் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா டே ஒன்றுக்கு வந்து ரெண்டு லெசனும் டே டூவில் ரெண்டு லெசனும் படிக்கலாம். டூ பாயிண்ட் ஃபைவ் அல்லது டூ பாயிண்ட் ஃபைவ் இந்த மாதிரி படிச்சிங்க அப்படின்னா அஞ்சு லெசன்ஸ் வந்து தாராளமாக என்ன பண்ணலாம், கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ இந்த ஷெடியூல் அதே வந்து டென்த்து ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா சயின்ஸ்லையா அல்லது சோசியல் சயின்ஸா அல்லது மேக்ஸா, ஸோ இந்த மூணு சப்ஜெக்டில் மோஸ்ட்லி லாங்குவேஜ் எல்லாமே பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் உங்களுக்கு எது வீக்காக இருக்கீங்களோ இதை வந்து ஒவ்வொரு நாளைக்கும் நீங்கள் மூணு நாள் கூட ஒதுக்கி தாராளமாக என்ன பண்ணலாம், படிக்கலாம். ஸோ நம்ம வந்து ஷெடியூலை பிரித்து படித்தோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஆரம்பிக்கிற மாதிரி தெரியும், திடீர்னு நியூ இயர் வந்தோடனே நமக்கு வந்து ஸ்கூல் ரீஓப்பனிங் ஆகிடும். நம்ம இந்த ஷெடியூலில் எதுவுமே படிக்கலையே அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபீல் பண்ணலாம். ஸோ இப்போலேருந்தே உங்களுடைய ஷெடியூலை ப்ராப்பராக நோட் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கொஷின்ஸு இதெல்லாமே அடுத்தடுத்து வீடியோஸில் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். பப்ளிக் எக்ஸாம்ஸ்க்கு, ரிவிஷன் எக்ஸாம்ஸ்க்கு இதெல்லாமே இம்பார்ட்டன்ட் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ உங்களுடைய டார்கெட்டை இப்போயே ஃபிக்ஸ் பண்ணி வைங்க. அதுக்கான ப்ராப்பரான ஷெடியூல் இதெல்லாமே நோட் பண்ணி வச்சுங்க. கண்டிப்பாக உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஃபுல் மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இப்போ நீங்கள் எந்தெந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கீங்க அப்படின்னு மார்க் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அது அடுத்தடுத்து ஃப்யூச்சரில் உங்களுக்கு ரெஃபரன்ஸுக்கு இது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். குறிப்பாக ஹாஃப் இயர்லியில் நீங்கள் எந்த மிஸ்டேக்கை பண்ணீங்களோ அது ரிவிஷன் அண்ட் பப்ளிக் எக்ஸாம்ஸில், குறிப்பாக பப்ளிக் எக்ஸாம்ஸில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைங்க. உங்களுடைய மார்க்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வந்து thank you for வாட்சிங்.